இந்த மேலே போட்டிருக்க Honda Amaze T board 2017, ரெண்டு ஓனரு, 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். எஃப்சி 1 இயரு, இன்சூரன்ஸு ஒரு மாதம். ஃபைனலாக ரேட்டு 2.75 ரூபாய்க்கு ஆகும். வண்டி திருச்சி கேகே. இந்த மேலே போட்டிருக்க Honda Amaze T board 2017, ரெண்டு ஓனரு, 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். எஃப்சி 1 இயரு, இன்சூரன்ஸு ஒரு மாதம். ஃபைனலாக ரேட்டு 2.75 ரூபாய்க்கு ஆகும். வண்டி திருச்சி கேகே. இந்த மேலே போட்டிருக்க Honda Amaze T board 2017, ரெண்டு ஓனரு, 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். எஃப்சி 1 இயரு, இன்சூரன்ஸு ஒரு மாதம். ஃபைனலாக ரேட்டு 2.75 ரூபாய்க்கு ஆகும். வண்டி திருச்சி கேகே.